மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, கூடிய சீக்கிரத்தில் இந்த ரேணுகாக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ரேணுகா வீட்டுக்குள்ளே வந்ததும் நம்ம மல்லி வந்துட்டு விஜய் விட்டு ரொம்பவே தூரமாக போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இப்படியே போயிட்டு இருந்தாவா நம்ம விஜய்க்கு வந்துட்டு நம்ம மல்லி மேலே கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்களான்னா நம்ம விஜய்க்கு ஒரு கண்ணு பார்த்தீங்களா இப்போ நம்ம ரேணுகா மேலே தான் இருக்குது. ஆனால் நம்ம மல்லி வந்துட்டு மறக்கிறதுக்காக ரொம்பவே சான்ஸ் இருக்குங்க. ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு ரொம்பவே நம்ம விஜய்க்காக கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவமானப்பட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரே செகண்டில் மறக்கிற மாதிரி இந்த ரேணுகா அப்படி என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் தாங்க உள்ள இப்போ நம்ம அன்னபூர்ணிமா வரப்போகிறோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம வெண்பாவே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, லாடா நீங்கள் முன்ன மாதிரி கிடையாது, நீங்கள் ரேணுகா அம்மா வந்ததும் மல்லி அம்மாவை வெறுக்கிறீங்க, ஏன்னா ரொம்பவே தூரமாக்கிட்டீங்க மல்லி அம்மாவை, இது வந்துட்டு கொஞ்சம் கூட நல்லா இல்லை அப்படின்னு ஒரு கட்டத்தில் நம்ம விஜய் கிட்ட நம்ம வெண்பா குட்டியை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம விஜய் வந்துட்டு நான் எங்கம்மா வந்துட்டு உங்கள் மல்லி அம்மாவை தள்ளி போகிறேன், அவங்க தான் என்னை விட்டு தள்ளி போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஈஸியாக பதில் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த ரேணுகா வந்துட்டு எதுக்கு இவ்வளோ சின்ன புள்ளத்தனமாக மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறது உண்மைதாங்க. ஆனால் இருந்தாலும் இவ்வளோ கீழ்த்தரமாக சின்ன சின்ன விஷயத்த கூட வந்துட்டு சரி செய்யாமல் ரொம்பவே தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம மனோகரனால முடியாதுங்க. நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்துட்டு அதுக்கு சரியான முடிவு பண்ணால் மட்டும்தாங்க முடியும். கூடிய சீக்கிரத்தில் நம்ம மல்லியை திரும்ப நம்ம விஜயும் ஒன்றா வந்துட்டு நெருக்கமாக பண்ணணுங்க. ஏன்னா இந்த ரேணுகா தான் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காங்களே, இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம ரேணுகாவே வந்துட்டு காப்பாற்றணும். ஆனால் நம்ம மல்லி இருந்துக்கிட்டு பட்ட அவமானத்துக்கும் பட்ட கஷ்டத்துக்கும் கண்டிப்பாக பதிலே தெரிஞ்சாகணுங்க. ஏன்னா பார்த்தீங்களான்னா இப்போ ரேணுகா முதல் பொண்டாட்டி உயிரோடு இருக்கான் அப்படின்ற உண்மை தெரிஞ்சும் கூட நம்ம மல்லி வந்துட்டு கொஞ்சம் கூட மூஞ்சி சுளிக்காமல் அவங்கள வந்துட்டு நல்ல விதத்தில் தாங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அவங்க கிட்ட ஒரு வேஷமாகவும் நம்ம மல்லி கிட்ட ஒரு வேஷமாகவும் இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களான்னா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டியே தீரணுங்க. ஏன்னா இப்போ நம்ம விஜய் வந்துட்டு போகிற போக்கில் பார்த்தீங்களா நம்ம எதுக்கு மல்லியை கல்யாணம் பண்ணோம், மல்லியை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தாலே நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு மன உளைச்சலுக்கே வந்துட்டு வரப்போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களான்னு நம்ம வெண்பா குட்டி அதுக்கு ஒரு செகண்டு கூட வந்துட்டு இடமே கொடுக்க போகிறது இல்லைங்க. ஏன்னா எந்த ஒரு நிலைமையிலுமே நம்ம மல்லி வந்துட்டு நம்ம வெண்பா குட்டியை விட்டு கொடுத்ததே இல்லை. இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம விஜய்க்கு வந்துட்டு அளவு கடந்த காதல் நம்ம மல்லி மேலே வந்துட்டு இருந்துச்சு, நெருக்கமான காதலும். இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம ரேணுகா இல்லாததான் இப்போ திரும்ப நம்ம மல்லி கூட தாங்க நம்ம விஜய் வந்துட்டு குடும்பம் நடத்தி ஆகணும். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.